நீடாமங்கலத்தினுடைய மூணாறு தலைப்புக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். மேட்டூர்லேருந்து கல்லணை வந்து, கல்லணையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மொத்தம் மூணு ஆறாக பிரியக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மூணாறு தலைப்புங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு ஒரு பரவசமாக செம்ம நேச்சுரலாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தோடனே நிறைய தேக்கு மரங்கள் பார்த்தோம், நிறைய மயில்கள்லாம் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு பெரிய டேம் மாதிரி இந்த டேம்லேருந்து அப்படியே தண்ணி வந்து மூணு ரிவருக்கும் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி போகிறது. அந்த ஃபோர்ஸை பார்க்குறப்ப பயங்கரமாக இருக்குது. சில ட்ரோன் ஷாட்ஸ்லாம் எடுத்திருக்கேன், அதெல்லாம் வீடியோவில் பாருங்கள். வெண்ணாராக வருங்க. நம்ம தஞ்சாவூர்லேருந்து கல்லணையிலேருந்து அப்படியே வெண்ணாராக வருது. இங்கே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா வெண்ணாறு, கோரையாறு, பாமணி ஆறுன்னு சொல்லிட்டு மூணு ஆறாக வந்து அப்படியே பிரிஞ்சு அழகாக வெவ்வேறு ஊர்களுக்கு வந்து போகும். திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த பகுதியிலுடைய பாசனத்துக்கு, முக்கியமாக விவசாய பாசனத்துக்கு மேட்டூர்லேருந்து வரக்கூடிய தண்ணி பிரியக்கூடிய மூணு முக்கிய ஆறுகளுடைய மைய பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணார் தலைப்பு. ஸோ நிறைய டெவலப்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. நாங்கள் வந்த டைம் நல்லா தண்ணி ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த இடம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. Bye, take care, love you all. Karthick Tamilan.
November 23 முதல் திருவாரூரில் உதயமாகிறது காரைக்கால் ஐயங்கார்ஸ் HM Farooq building, Joy food court அருகில், பனகல் ரோடு, திருவாரூர்.